நிகம கல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்தத்ரவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முஹுருஹோ ரசிகா புவி பாவுகாஹ. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசாம் ததோ ஜெயம் உதீரயேத். மந்தஸ்ய மந்தப்ரஜ்ஞஸ்ய வயோ மந்த ஆயுஷ்ச வை நித்ராய ஹ்ரியதே நக்தம் திவாச்ச வியர்த்தகர்மபிஹி. சோம்பேறியும் மந்தமான அறிவுடையவனும் அற்பமான ஆயுசும் உடையவனான மனிதனுடைய ஆயுசானது இரவில் நித்ரையினால் அபகரிக்கப்படுகிறது. பகலில் பிரயோஜனம் இல்லாத காரியங்களிலும் அபகரிக்கப்படுகிறது. சூதோவாச்ச யதா பரீட்சித் குருஜாங்காலே அஸ்ருணோத் கலிம் பிரவிஷ்டம் நிஜ நிஜ சக்கரவர்த்திதே நிசம்ய வார்த்தாம் மஞ்சதி பிரியம் ததஹ சராசனம் சம்யுக் சௌடிராததே. பரீட்சித்தானவன் அஸ்தினாபுரத்தில் இருந்து கொண்டு எப்பொழுது தனது சேனையால் பரிபாலிக்கப்பட்ட இடத்தில் கலி பிரவேசித்தான் என்ற மிக பிரியமில்லாததான செய்தியைக் கேட்டு யுத்தத்தில் சமர்த்தனான அவன் தனது வில்லை எடுத்தான். ஸ்வ அலங்கிருதம் ஷியாம் மதுரங்க யோஜினாம் ரதம் மிருகேந்திரம் வஜமாஸ்ரிதபுராத் விருதோ ரதாவஸ்விப பக்தியுக்தா யுக்தயா சர்வசேவையா திக்விஜயா நிர்கதா. நன்கு அலங்கரிக்கப்பட்டதும் கருப்பான குதிரைகள் பூட்டப்பட்டதும் சிம்மக்கொடியை உடையதுமான தேரில் ஏறியவனாய் ரதகஜ துரக பதாதி என்ற தனது நால்வரை சேனையால் குழ சூழ்ந்தவனாய் திக்விஜயத்தின் பொருட்டு தன் பத்தனத்திலிருந்து புறப்பட்டான். பத்ராஸ்வம் கேதுமாலம் ச பாரதம் சோதரானு குரூன் கிம்புருஷாதீனி வருஷானி விஜித்ய ஜக்ருஹே பலிம். பத்ராஸ்வத்தையும் கேதுமாலத்தையும் பாரதத்தையும் உத்தரகுரு தேசத்தையும் கிம்புருஷம் முதலானதான எல்லா பிரதேசங்களையும் ஜெயித்து ஸ்ருண்வான் ஸ்ருண்வானஹ ஸ்வபூர் பூர்வேஷாம் மகாத்மனம் பிரகீ பிரகீயமானம் ச யச கிருஷ்ண மாஹா மாஹாத்மிய ஆத்மானம் ச பரித்ராத்த மஸ்வத்தாம்னோ அஸ்திரதேஜசா ஸ்நேகம் ச விருஷ்ணிபார்த்தானாம் பார்த்தானாம் தேஷாம் பக்திம் ச கேசவே தேப்ய பரமசந்துஷ்ட பிரீத்யுஜ்ரும்பிதலோச்சனஹ மகாதனானி வாசாம்சி ததோஹாரான் மகாமனாஹ. ஆங்காங்கு சொல்லப்படுவதும் ஸ்ரீ வாசுதேவனின் மாகாத்மியத்தை சூச்சிப்பிக்கின்றது. மகாத்மாக்களான தனது முன்னோர்களது கீர்த்தியையும் அஸ்வத்தாமாவின் அஸ்திர தேஜஸிலிருந்து தான் காப்பாற்றப்பட்டதையும் யாதவர் பாண்டவர் இருவரது பரஸ்பர சிநேகத்தையும் வாசுதேவனிடத்தில் அவர்களது பக்தியையும் கேட்கின்றவனாய் பிரீதியால் விடர்ந்த அகன்ற நேத்திரங்களை உடையவனும் உதார உதார மனம் உடையவனுமான பரீட்சித்து அவர்கள் பொருட்டு பரம சந்தோஷமுடையவனாய் விலையுயர்ந்த வஸ்திரங்களையும் மாலைகளையும் கொடுத்தான். சாரத்ய பாரசத சேவன சக்யதௌத்திய விராசனா விராசனானுகமன ஸ்தவன பிரணமானு ஸ்னிக்தேஷு பாண்டேஷு ஜெகத் பிரணிதிம் ச விஷ்ணோ பக்திம் கரோதி நிருபதிச்சரணார விந்தே. தோழர்களான பாண்டவர் விஷயத்தில் ஸ்ரீ வாசுதேவனது சாரத்தியம், சபாபதித்வம், கைங்கரியம், சக்கியம், தௌத்தியம், ஜாகரணம், பின்பற்றிச் செல்லுவது, ஸ்தோத்திரம், பிரணாமம், வந்தனம், உலகத்தார் செய்யும் நமஸ்காரத்தையும் கேட்டு அரசனான பரீட்சித்து அந்த வாசுதேவனது திருவடிகளில் மிகவும் பக்தியைச் செய்தான். தஸ்யைவம் வார்த்தமானஸ்ய பூர்வேஷாம் விருத்திமன்வகம் நாதிதூரே கிலாச்சரியம் யதாசீத தன்னிபோதமே. அந்த பரீட்சித்து இவ்விதம் முன்னோர்களின் விருத்தியை ஒவ்வொரு நாளும் அனுசரித்திருக்கின்ற பொழுது வெகு சீக்கிரத்தில் யாதொரு ஆச்சரியமானது உண்டானதோ அதை என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள். தர்ம பதேகேன சரண் விஷ்சாய முபலப்யகாம் பிருஷ்சதி சமாஸ்ருவதனாம் விவஸ்வாசாமிவ மாதரம். தர்ம தேவதையானது ஒரு காலால் சஞ்சரிக்கின்றதாய் நிழலற்றதும் சோபை இழந்தவளும் தனையனை அதாவது கன்றை இழந்தவளுமான தாயைப் போல கண்ணீரோடு கூடிய முகத்தை உடையவளுமான பூதேவியை அடைந்து கேட்டது. தர்ம தர்மோவாச்சா கஷ்டித் பத்ரே அநாம யமாத் யமாத்மனஸ்தே விச்சாயசிம் அலாய தேஷன்முகேன ஆலக்ஷ்யே பவதி மந்தராதிருதிம் தூரே பந்தும் சோச்சசி கஞ்சனாம்பஹ.
குழந்தாய், உனது உடலுக்கு ஆரோக்கியம்தானே? கொஞ்சம் வாடிய முகத்தால் சற்று காந்தி குன்றியவளாக இருக்கின்றாய். உன்னை மன வருத்தம் உடையவனாக எண்ணுகின்றேன். அம்மா, வெகு தூரத்தில் உள்ள பந்துவான ஒருவரை பற்றி வருந்துகிறாயா? பாதேர்நியூனம் லோகாசி மைகபாத ஆத்மானம் வா விஷலேர் போக்ஷமானம் ஆஹோ சூராதீன் ஹிருதயஜ்ஞ பாகான் பிரஜா உத்ஸ் உத்சவின் மக மகத்ய வருஷதி. மூன்று கால்களால் சூன்யமானவளும் ஒரே பாதத்தை உடையவளுமாகிய என்னை பார்த்து வருத்தப்படுகிறாயா? அல்லது சூத்திரர்களால் ஆளப்படுகின்ற உன்னை குறித்தே வருந்துகின்றாயா? என்னே கஷ்டம்! ஆமாம், அபகரிக்கப்பட்ட அவிர்பாகங்களை உடைய தேவர்களை குறித்து வருந்துகின்றாயா? இல்லாவிடில் தேவேந்திரன் மறை மழை வருஷித்ததால் வாடும் மக்களை குறித்து வருந்துகின்றாயா? அரக்ஷமானாஸ்திரிய பூர்வி பாலான் சோச்சஸ்யதோ புருஷாதைரிதார்த்தான் வாச்சம் தேவீம் பிரம்மகுலே கு குதர்மன்ய பிரம்மனே ராஜகுலே குலாங் குலாங்கயான். பாலகோபால ராதே. ஏ பூதேவியே, பதி புத்திரன் இவர்களால் காப்பாற்றப்படாத பெண்களை குறித்து வருந்துகின்றாயா? அல்லது அரக்கர்களால் பீடிக்கப்பட்டவர்கள் போன்ற கஷ்டம் அடைந்த குழந்தைகளை நினைத்து வருந்துகின்றாயா? வெறுக்கத்தக்க செயலை செய்யும் பிரம்மகுலத்தில் உள்ள வேத மாதாவை குறித்து வருந்துகின்றாயா? பிரம்ம ஞான சம்பத்து அற்ற அரசகுலத்தில் நீச்சகாரியங்களுக்கு அமர்த்தப்பட்ட பிராமணர்களை பார்த்து வருந்துகின்றாயா? கிம் க்ஷத்ரபந்துன் கலினோ ஸ்பிருஷ்டான் ராஷ்டிராணி வா தைரவ பரோபிதானி இதஸ்தஸ்தோ வா அசனபாவ பாவன சஸ்னா ஸ்நான வியோயான்முக ஜீவலோகம். கலியினால் தீண்டப்பட்ட சத்திரியார்த்தமர்களை பற்றி வருந்துகின்றா அதர்மர்களை பற்றி வருந்துகின்றாயா? அப்படிப்பட்ட க்ஷத்திரியர்களால் அழிக்கப்பட்ட ராஜ்யங்களை குறித்தா? எங்காவது வர்ஜிய வர்ஜமில்லாது சாப்பாடு, குடி, உடை, ஸ்நானம், மைதுனம் இவைகளில் ஈடுபட்டிருக்கும் ஜனங்களை குறித்து வருந்துகின்றாயா? யத்வாம்பதே பூரி பராவதார கிருதா அவதாரஸ்ய ஹரேர்த்ரித்ரி அந்தர்ஹிதஸ்ய ஸ்மரதி விஸ்ருஷ்டா கர்மாணி நிர்வாண விலம்பிதானி. தாயே பூதேவியே, அல்லது உனது பூபாரத்தை தணிக்கும் பொருட்டு அவதரித்து மறைந்தவனான வாசுதேவனது மோட்சத்தையும் பரிஹசிக்கின்றவர்களான காரியங்களை நினைக்கின்றவளாய் அவனால் விடப்பட்டோமே என வருந்துகின்றாயா? இதம் மமாக்ஷத்வாதி மூலம் வசுந்திரேயேன விகசிதாசிஹி காலேன வாதே பலினாம் பலீயசா சுரார்ச்சிதம் ஹிருதகம்ப ஹிதமம்ப சௌபகம். ஏ பூதேவியே, பலவான்களுக்கெல்லாம் பலவானான காலத்தால் தேவர்களாலும் பூஜிக்கப்பட்ட உனது சௌபாகியமானது இப்பொழுது அபகரிக்கப்பட்டு விட்டதா? எந்த மனோவியாதியால் மிகவும் இளைத்தவளாக இருக்கின்றாயோ உனது இந்த மனோவியாதியின் காரணத்தை என்னிடம் சொல்வாயாக. தரண்யோ வாச்சா. மதனபால கோபாலா ராதே கிருஷ்ணா பிரபு. பவான் ஹி வேத தத்சர்வம் யன்மாம் தர்மானு பிருச்சசி சதுர்பிர்வர்த்தசே ஏன பாதைர்லோகை சுகாவகைஹி. சத்யம் சௌச்சம் தயா க்ஷாந்தி சத்யாக சந்தோஷ ஆர்ஜவம் சமோ தமஸ்தபசாம்யம் திக்ஷிஷோ பரதி ஸ்ருதம் ஞானம் விரக்திரைஸ்வர்யம் சௌர்யம் தேஜோபலம் ஸ்மிருதிஹி சுவாதந்திரியம் கௌஷலம் காந்திர் தைரியம் ஆத்மேவ ச பிராகல் பிராகல்யம் பிராகல்பியம் பர பிரசர்ய சீலம் சஹ ஓஜோ பலம் பகஹ காம்பீர்யம் ஸ்தைர்யம் ஆஸ்திக்யம் கீர்த்திர்மனோ அனஹங்கிருதிஹி ஏதே சான்யே ச பகவன்னித்ய யத்ர மகாகுணாः பிரார்த்தியா மகவத்வச்சமத்பிர் ந வியந்தி ஸ்ம கர்ஹிச்சித் தேனாஹம் குணபாத்ரேன ஸ்ரீனிவாசேன சாம்பிரதம் சோச்சாமி ரஹிதம் லோகம் பாப்பனா கலிநேஷிதம். எல்லாம் அறிந்த ஹே தர்மமே, யாதொன்றை நீ என்னை கேட்கின்றாயோ அதை முழுவதும் உனக்கு நான் சொல்லுகின்றேன், நீயே அறிவாய். எவர் காரணமாக எவ்வுலகிற்கும் சுகத்தை உண்டு பண்ணும் நான்கு கால்களோடு கூட நீ இருந்தாயோ, எவரிடத்தில் உண்மையும் பரிசுத்தமும் கருணையும் அடக்கமும் கொடையும் மகிழ்ச்சியும் ருஜுத்தன்மையும், அதாவது நேர்மை மனதிடமும் வெளி இந்திரிய அடக்கமும் தவமும் பொழுதுபோக்கும் பொறுமையும் சாந்தமும் சாஸ்திரார்த்த விசாரமும் அறிவும் விரக்தியும் பொருளும் பராக்கிரமமும் காந்தியும் சரீர சாமர்த்தியமும் ஞாபக சக்தியும் விடுதலையும் புத்தி சாதுரியமும் அழகும் தைரியமும் மிருதுத்தன்மையும் பிரதிபை சக்தியும் தைரியம் தேர்ச்சி பேசும் திறமை வணக்கமும் சத்விருத்தியும் ஞானேந்திரிய கர்மேந்திரியங்கள் சாமர்த்தியமும் போகத்திற்கு ஆஸ்பதமாயிருக்கும் தன்மையும் கலங்காதிருக்கும் தன்மையும் ஸ்திரத்தன்மையும் ஸ்ரத்தையும் புகழும் அபிமானமும் அகங்காரமின்மையும் பெரியோனாக விரும்புபவர்களால் பிரார்த்திக்கத் தகுந்த இந்த முப்பத்தி ஒன்பது குணங்களும் மற்றும் உள்ள பெருங்குணங்களும் நித்தியமாக இருந்து க்ஷீணத்தை அடையவில்லையோ, அப்படிப்பட்ட குணங்களுக்கு இருப்பிடமான ஸ்ரீ வாசுதேவனால் இப்பொழுது சூன்யமானதும் பாபியான கலிபுருஷனால் பார்க்கப்பட்டதுமான உலகை குறித்தே நான் வருந்துகின்றேன். ஆத்மானம் சானுசோசாமி பவந்தம் சாமரோத்தமம் தேவான் பித்ருன் ரிஷீன் சாதூன் சர்வான் வர்ணாம் ஸ்ததா ஆசிரமானு. என்னை குறித்தும் தேவசிரேஷ்டனான தங்களை குறித்தும் தேவர்களை குறித்தும் பித்ருக்களை குறித்தும் ரிஷிகளை குறித்தும் சாதுகளை குறித்தும் அவ்விதமே எல்லா வருணத்தாரை குறித்தும் ஆசிரமிகளை குறித்தும் நான் வருந்துகின்றேன். பிரம்மாதயோ பகுதிதம் யதபாங்க மோக்ஷ காமஸ்தபஹ சமச்சரன் பகவத் பிரபன்னாஹ சா ஸ்ரீஹி ஸ்வவாச அரவிந்தவனம் விஹாய யத்பாத சௌபகமலம் பஜதே அனுரக்தாக. பகவானேயே சரணம் அடைந்தவர்களான பிரம்மா முதலியோர்கள் எந்த ஸ்ரீயின் கடைக்கண் பார்வையை விரும்புகின்றவர்களாய் அநேக காலம் தவத்தை செய்தனரோ அப்படிப்பட்ட லக்ஷ்மியானவள் தனது இருப்பிடமான தாமரை சமூகமாகிய வீட்டை விட்டு எந்த வாசுதேவனது பாதகமலத்தின் அழகை மிகுந்த ஆசக்தி உடையவர்களாய் சேவிக்கின்றார்களோ தஸ் தஸ்யா தஸ்யாக தஸ்யாஹம் அப்ஜகுலிசாங்கூச கேதுகேதைஹி ஸ்ரீமத்பதேர் பகவதஹ சம அலங்கிருதாங்கி திருண திரு நத்யரோஜுபலப்ய ததோ விபூதம் லோகான் சமாம் வெஜ்ரதுஸ்ஸுத் சம்யத் ஸ்மயதம் ததந்தே. தாமரை, வஜ்ராயுதம், அங்குஷம், கொடி இவற்றால் அடையாளம் இடப்பட்ட அந்த வாசுதேவனது லக்ஷ்மி யுக்த சரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட சரீரத்தை உடையவனாய் அந்த வாசுதேவனிடமிருந்து சர்வ சௌபாகியத்தை அடைந்து மூ உலகையும் அதிசயித்து விளங்கினேன். அவ்வாசுதேவன் கர்வம் கொண்ட என்னை அந்த ஐஸ்வர்யத்திற்கு நாசகாலம் வந்தபொழுது விட்டுவிட்டார். யோவை மமாதிப பரமாசுர பரமாசுர வம்சராஜ்ஞாம் அக்ஷௌஹனி சதம் பானு ததாத்மதந்திரஹ துவாம் து ஸ்தமுன பத்மமானி பௌருஷேன சம்பாதயன் யதுஷு ரம்யம் விப்ரதங்கம். சுதந்திர புருஷனான எந்த வாசுதேவன் எனக்கு மிகுந்த பாரபூதமான அசுர வம்சத்தில் தோன்றியவர்களை அரசர்களின் நூற்றுக்கணக்கான சைன்யத்தை துளைத்தானோ, கால் ஊனமாக இருப்பவனும் வருந்துகின்றவனும் ஆன உன்னை உன்னிடத்தில் பூர்ணபாதம் உள்ள ஸ்வரூபத்தை பௌருஷத்தால் சம்பாதித்து தருவதற்காக யாதவர்கள் இடத்தில் அழகிய வடிவத்தை தரித்தாரோ. மதனபால கோபால ராதே கிருஷ்ணா.